நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Nadar மகாஜன வங்கி பங்கு முதலீட்டாளர்கள் மன்ற நிர்வாகத்தினரால் பாதிக்கப்பட்டோர் நல உரிமையாளர் குழு இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உயர்திரு Chennai director general of police மற்றும் உயர்திரு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு வழங்குதல்.
தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை தலைவர் திரு ஏஎஸ்ஜி தர்மராஜன் பேசுகிறேன். நான் என்னுடைய சகோதரர்கள் நான்கு பேரும் கூட்டாக தொழில் செய்து வந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடத்தில் நம்முடைய தேனி பகுதியில் உள்ள நாடார் மகாஜன சங்கத்தைச் சேர்ந்த பெரியோர்கள் எல்லோரும் ஒன்று கூடி நம்முடைய நாடார் உரிமையாக உள்ள Tamil Nadu மெர்கண்டைல் வங்கியை மீட்க வேண்டும் என்ற பெரிய நோக்கத்தோடு நம் பகுதி மக்கள் எல்லோருமே இதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையினால் தொழிலாளர்கள், ஏழைகள், சிறு வியாபாரிகள் எல்லோரும் சிறு சிறுக சேமித்த பணத்தை எல்லாம் வைத்து ஒரு பங்கு எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது வீதம் நிறைய பங்குகளை நாங்கள் அளித்தோம். அதற்கான பேங்க் ரசீது எங்களிடம் இருக்கிறது. அதற்கான அந்த வங்கி முதலீட்டாளர் மன்றத்தினுடைய விண்ணப்ப படிவம் எங்களிடம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல பல ஊர்களில், அதாவது விருதுநகர், சிவகாசி, திருமங்கலம், கல்லூரணி, இன்னும் பல ஊர்கள், காஞ்சிபுரம், சென்னை போன்ற இடங்களிலெல்லாம் வசூலித்து அந்த பணத்திற்கு எந்தவித முகாந்திரமும் இதுவரை கோரப்படவில்லை. இந்த பங்கை வாங்கிய வயது முதிர்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் இறந்து விட்டார்கள். அதற்கு பின்னாலே இருக்கின்றவர்கள் மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய சமுதாயம் காப்பாற்றப்பட வேண்டும், சமுதாயத்துடைய வங்கி மீட்கப்பட வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாமல் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை எல்லாம் இந்த பெரியோருடைய ஆலோசனைப்படி நாங்கள் பங்கு பத்திரம் வாங்குவதற்கு ஏற்பாடு செய்து பங்கு பத்திரம் வாங்கினோம். இதுவரை பல முறை முயற்சித்தும் கூட எங்களுக்கு அந்த முறையான ஆவணங்கள், பங்கு பத்திரங்கள், அந்த பங்கு தொகை, ஈவு தொகை எதுவுமே கிடைக்கவில்லை. பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்தோம். மாலை முரசு அதிபர் திரு கண்ணன் ராதி ஆதித்தன் அவர்களிடமும், அதே போல நம்முடைய நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கரிகோல்ராஜ் அவர்களிடமும், அதே போல தூத்துக்குடியிலே இருக்கின்ற நம்முடைய Tamil Nadu மெர்கண்டைல் பேங்குடைய மேல் அதிகாரி எல்லோரிடத்திலுமே அந்த மனுவை அளித்தோம். எந்தவித ப பயனும் இல்லை. இன்றைய தினம் வயது முதிர்ந்த நிறைய பேர் இன்று சென்னையிலே நம்முடைய மாட்சிமைமிக்க டிஐஜி அவர்களிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் மனு கொடுக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்றோம். நிறைய பேர் வயது முது முதிர்வு, நோய்வாய்ப்பட்டு பணம் செலவழிக்க கூட வழி இல்லாத நினைவில் இங்கு கூடியிருக்கின்றோம். மிகுந்த ஒரு மன வருத்தத்தை தருகின்றது. நம்முடைய சமுதாயம் நல்ல முறையிலே வர வேண்டும், நம்முடைய பேங்கை மீட்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு பாடுபட்டு அரும்பாடுபட்டு இந்த பங்கு தொகை வாங்கினோம். ஆனால் இன்று எங்களுடைய நிலை தெருவிலே நிற்கின்ற நிலை இருக்கின்றது. ஒவ்வொரு குடும்பமும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலே இருக்கின்றது. இதை தயவு செய்து பொதுமக்களும் நம்முடைய பிரஸ் மீட் எல்லோருமே ஒரு ஆதரவு அளித்து அரசு அதிகாரிகளும் இதற்கு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உறவின் முறையின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் வந்து உடன்குடி திருச்செந்தூர் திருச்செந்தூர் பக்கத்தில் உடன்குடியிலேருந்து
இதுக்கு வந்து நீங்க பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் வாங்கினா தான் நாங்க இதை பர்மிட் பண்ண முடியும். நாங்க பர்மிஷன்
சத்தமா
வந்திருக்கேன்.
வாங்குறாங்க இருந்தோம்.
சத்தமா
ஆமாம், எங்களுக்கு பங்கு சார் வந்து நூறு தர வேண்டியது இருக்குது. அதில் வந்து ரெண்டு பேர் காலமாயிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பங்குகள்லாம் நிறைய பேருக்கு கொடுக்காம இருக்காங்க. மக்களுக்கு வந்து எல்லாரும் ஏமாற்றக்கூடிய அளவில் இப்போ சமுதாயங்கள் வந்து ஏன்னா டிஎன்பி சார் மக்கள் ஏமாற்றக்கூடிய அளவில் இருக்காங்க. நிறைய பேர் மக்கள் வந்து நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. அந்த பாதிப்பை நிவர்த்தி பண்ணதுக்காக தான் நாங்கள் வந்து நிறைய இப்போ வந்து மக்கள் எல்லாரும் வயசானவர்களாக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இப்போ போராடுதான். இதுக்காக இந்த போராட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு வழி வேணும் எங்களுக்கு. அது வந்து கண்டிப்பாக சட்டம் எங்களுக்கு நிவர்த்தி இது நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். அதே போல் பங்குதாரர்கள் நிறைய பேர் காலம் கொரோனாவில் இறந்து போயிட்டாங்க.
இறந்து போயிட்டு
அவங்களுடைய மக்கள் வாரிசுகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வாரிசுகள்.
எங்கள் கண்ணாலே எங்களுக்கு தெரியுது. ஆனால் அவங்களுக்கு வந்து டிஎன்பி சார் வச்சிருக்கவங்களுக்கு வந்து அது தெரியல. அந்த கஷ்டங்கள் கஷ்டப்பட்டு அவங்க வந்து அன்னாடு வேலை செஞ்சு உழைப்புல தான் அவங்க சேர்த்து கொடுத்தது. அதுவும் அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு ஒரு வழி பண்ணணும். அதனால் வழிகாட்டும்படி எங்களை த கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வந்து நூறு சேருக்கு அந்த நூறு சேரு நிறைய மக்களுக்குன்னா நிறைய சேர்கள் இருக்குது. மொத்தமாக அது கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இருக்கிற மக்களுக்காட்டு கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.